யாரை வேணாலும் சென்ட்ரல்லி ஒரு ஆப்ரேட் பண்ணிட்டு இந்தந்த ஓட்டர் லிஸ்ட் எல்லாம் அவங்க கையில கொடுத்து இவங்களெல்லாம் நீக்கி இருக்கு அப்ளிகேஷன் போடுங்க, கம்ப்யூட்டர் சர்வீஸ் சென்டருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து எண்பது ரூபா கொடுத்து டெலீட் பண்றதுக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கு அவங்க ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க என்பதற்கு இந்த இந்த குற்றம் வந்து ஒரு உதாரணம். இந்த ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்ல மட்டும் ஆறாயிரத்தி பதினெட்டு பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். நீக்க நீக்கப்படுவதற்கு அப்ளிகேஷன் போடப்பட்டிருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். கம்ப்யூட்டர் சென்டரை வந்து லொக்கேட் பண்ணி அங்க போய் பார்க்கும் பொழுது நீக்குவதற்கான அப்ளிகேஷன் போடுவதற்கு எண்பது ரூபா கணக்குல நாலு புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுக்க எத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்களோ, எத்தனை பேர் நீக்கப்படவிருக்கிறார்களோ, எத்தனை பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்களோ, நாற்பத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கி அறுபத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கி அதில் நாற்பத்தி ஏழு லட்சம் பேரை கன்ஃபார்ம் பண்ணி இருபத்தி ரெண்டு லட்சம் பேரை புகுத்தி பீகார் எலெக்ஷன் நடக்க போகுது. நம்ம கண்ணு முன்னால் நடக்குது இந்த திருட்டு. தொடர்ந்து ராகுல் காந்தி நிரூபித்துக் கொண்டு வருகிறார். தொடர்ந்து ராகுல் காந்தி என்னுடைய குற்றச்சாட்டுகள் உண்மை என்று நிரூபிக்கப்பட்டு கொண்டே வருகிறது. இன்னைக்கு எஸ்ஐடி அவனை அரெஸ்ட் பண்ணிருக்கு. மோடி அண்ட் அமித்ஷா தான் எலெக்ஷன் கமிஷன் ஆப்ரேட் பண்றாங்க. ஒரு எலெக்ஷன் கமிஷனே குற்றச்சாட்டு சொன்னார், நீங்கள் வந்து இத்தனை பேரை நீக்குங்க என்று ஒரு எலெக்ஷன் கமிஷனே வந்து மோடி கூப்பிட்டு எங்களை வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு என்று சொல்லும் பொழுது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியான எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு பிரதமர் எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியும்? இவர்கள் நாங்கள் ஜெயித்தால் போதும் என்ற நிலையில் அவர்கள் இருப்பதன் காரணமாக கண்டிப்பாக மோடி எஸ்ஐடி மூலமாகவும் எஸ்ஐஆர் மூலமாகவும் இவிஎம் மூலமாகவும் எலெக்ஷன் கமிஷன் மூலமாகவும் தொடர்ந்து மோடி பதவியில் இருப்பார். அவரை நீக்குவது என்பது முடியாத காரியம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய டாக்டர் பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்பா.
ஏற்கனவே திரு ராகுல் காந்தி அவர்கள் ஓட்சோரி சம்பந்தமாக மகாதேவ்புராங்கிற கான்ஸ்டிடியூவன்சிஸ் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்து காமிச்சாரு. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள். அதே போல அதுக்கு அது அடுத்தபடியாக ஆலந்த் என்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி அதே கர்நாடகாவில், அதுல ஆறாயிரத்தி பதினெட்டு ஓட்டர்ஸை வந்து டெலிஷன் பண்றதுக்கு முயற்சித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி த்ரூ ஆன்லைன் வழியாக அப்படின்னு சொல்லி விமர்சனம் வச்சிருந்தாரு. அது சம்பந்தமாக எஸ்ஐடி அந்த மாநிலத்தினுடைய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது வந்திருக்கக்கூடிய தகவல் பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஓட்டை டெலிஷன் பண்றதுக்கு பெர் ஓட்டுக்கு எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆபரேட்டருக்கு எயிட்டி ருபீஸ் வந்து லஞ்சமா கொடுத்து கிட்டத்தட்ட ஆறு ஆறாயிரத்தி பதினெட்டு ஓட்டருக்கு வந்து நான்கு புள்ளி எட்டு லட்சம், ஏறத்தாழ ஒரு அஞ்சு லட்சம் ரூபா வருது செலவு வழி பண்ணி இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்கா அப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஒரு ரெண்டு பேரும் இப்ப தற்போது வந்து அந்த ஆபரேட்டரையும் வந்து இப்போ விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறதே நம்மளால பார்க்க முடியுது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து ஓட்சோரி என்ற ராகுல் காந்தி அவர்களது குற்றச்சாட்டு உண்மை என்பது தொடர்ந்து நிரூபிக்கப்பட்டு கொண்டே வருகிறது. இது வந்து நாங்கள் ஏற்கனவே செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி நாங்கள் வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் காமிச்சோம். சென்னையில் ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தி எப்படி வந்து ஒரு ஓட்டருடைய ஐடென்டிட்டியை திருட முடியும், திருடி அதன் மூலமாக அவர்கள் மூலமாக அவர்கள் அவருக்கு அவருடைய மொபைல் ஃபோனுக்கே ஓடிபி வராமல் ஓடிபி ஃபோன் நம்பரை சேஞ்ச் பண்ணி ஓடிபியை மாற்றி மொபைல் அந்த ஐடென்டிட்டிக்குள்ள லாகின் பண்ணி அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எத்தனை பேரை வந்து நீக்கலாம் என்பதை பற்றி தெளிவான விளக்கம் நாங்கள் செய்தோம். இந்த முயற்சியில் நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கும் பொழுதே தமிழ்நாடு யூத் காங்கிரஸினுடைய ஓடு சேர்ந்து இதை செய்தோம். செய்து கொண்டிருக்கும் பொழுதே வந்து இருபத்தி மூணாம் தேதி அந்த அந்த ஃபியூச்சரை லாக் பண்ணிட்டான் எலெக்ஷன் கமிஷன். ஏன்னா இதெல்லாம் டெஸ்ட் பண்றாங்க அப்படின்ற சொல்லி அந்த ஃபியூச்சரை லாக் பண்ணி ஆதார் இருந்தால் தான், ஆதார் ஐடி ஆதார் ஓடிபி வந்தால் தான் உள்ளே லாகின் பண்ண முடியுன்ற ஒரு ஃபீச்சரை இன்ட்ரடியூஸ் பண்றான்.
ஓஹோ!
அப்ப என்னாச்சுன்னா செப்டம்பர் இருபத்தி நாலு இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இது வந்து ஓப்பனா இருந்தது. அப்ப ஒரு கான்ஸ்டுவன்சியில யாரை வேணாலும் சென்ட்ரல்லி ஒரு ஆப்ரேட் பண்ணிட்டு இந்தந்த ஓட்டர் லிஸ்ட் எல்லாம் அவங்க கையில கொடுத்து இவங்களெல்லாம் நீக்கி இருக்கு அப்ளிகேஷன் போடுங்க அப்படின்னு மேல இருந்து, அதாவது சென்ட்ரலி ஆப்ரேட்டடு பிஜேபியுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து அந்தந்த டேட்டா சென்டர் அந்தந்த கம்ப்யூட்டர் சென்டருக்கு கம்ப்யூட்டர் சர்வீஸ் சென்டருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து எண்பது ரூபா கொடுத்து டெலீட் பண்றதுக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கு அவங்க ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க என்பதற்கு இந்த ஆலந்தா உடைய இன்னைக்கு எஸ்ஐடி கண்டுபிடித்திருக்கக்கூடிய இந்த இந்த குற்றம் வந்து ஒரு உதாரணம், ஒரே ஒரு உதாரணம். அப்ப இந்த ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்ல மட்டும் ஆறாயிரத்தி பதினெட்டு பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். நீக்க நீக்கப்படுவதற்கு அப்ளிகேஷன் போடப்பட்டிருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். ஒருத்தன் வந்து துபாய்க்கு தப்பி ஓடிட்டான், இன்னொருத்தன் இன்னொருத்தனுடைய லேப்டாப் எல்லாம் எடுத்து அவங்க வந்து சோதனை பண்ணி பார்க்கும் பொழுது இன்டர்நெட்டினுடைய I P I P protocol, T C P I P புரோட்டோகால்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது இது எந்த இடத்துல இருந்து வந்திருக்கு, எந்த டேட்டா சென்டர்ல இருந்து வந்திருக்குன்னு ஜீரோ இன் பண்ணி அந்த டேட்டா சென்டரை வந்து கம்ப்யூட்டர் சென்டரை வந்து லொக்கேட் பண்ணி அங்கே போய் பார்க்கும் பொழுது எண்பது ரூபா ஒரு அப்ளிகேஷன் நீக்குவதற்கு, அப்ளிகேஷன் போடுவதற்கு, நீக்குவதற்கான அப்ளிகேஷன் போடுவதற்கு எண்பது ரூபா கணக்கில் நாலரை லட்சம் நாலு புள்ளி எட்டு லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வந்து இது இது மாதிரி வந்து இந்தியா முழுக்க எத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்களோ, எத்தனை பேர் நீக்கப்படவிருக்கிறார்களோ, எத்தனை பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்களோ, நாற்பத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கி அறுபத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கி அதில் நாற்பத்தி ஏழு லட்சம் பேரை கன்ஃபார்ம் பண்ணி இருபத்தி ரெண்டு லட்சம் பேரை புகுத்தி பீகார் எலெக்ஷன் நடக்க போகுது. நம்ம கண்ணு முன்னால் நடக்குது இந்த திருட்டு. இந்த திருட்டை தடுப்பதற்கு சுப்ரீம் கோர்ட்டோ எலெக்ஷன் கமிஷனோ, எலெக்ஷன் கமிஷன் தான் இதுக்கு உடன்பாடு ஜவாப்தாரி. இவர்கள் வந்து இந்த ஓட்டு திருட்டை வைத்துக் கொண்டு இவர்கள் ஜனநாயகத்தின் முறையிலே தேர்தல் நடக்கிறது என்று சொன்னால் நம்புவதற்கு யார் இருக்கிறார்கள்? தொடர்ந்து ராகுல் காந்தி நிரூபித்துக் கொண்டு வருகிறார். தொடர்ந்து ராகுல் காந்தி என்னுடைய குற்றச்சாட்டுகள் உண்மை என்று நிரூபிக்கப்பட்டுக் கொண்டே வருகிறது. இன்னைக்கு எஸ்ஐடி அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கு, இந்த ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே தமிழகத்திலும் இந்த எஸ் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இன்னமும் நடக்கும். நடந்து இது எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் ஃபார் பிஜேபி ஆக மாறும், இது இவிஎம் மேனிப்புலேஷனுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் என்பது இந்த தமிழக எலெக்ஷன்லேயே நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் சீக்கிரம் இந்த எஸ்ஐஆர் தமிழகத்துக்கும் வரும் என்று நினைக்கிறேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது வெறும் பீகாருக்கான போராட்டம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான போராட்டம். இது மக்கள் அற அறவழியிலே வந்து தெருவிலே இறங்கி போராடினால் மட்டும்தான் இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைத்து போராட வைத்து சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைத்து இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய எஸ்ஐஆரை நீக்கணும், எலெக்ஷன் கமிஷனே நீக்கணும், ரத்து பண்ணணும். விவிபேட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்லிப்பை எண்ணி வாக்கு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் மட்டும்தான் ஜனநாயகம் தலைக்கும். இல்லைன்னா வந்து ஜனநாயகத்தினுடைய குரல் வலை நெரிக்கப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல, டைப்ஸ் ஆஃப் மால் பிராக்டிஸ் அந்த அந்த ஆலந்து தொகுதியில வந்து ராகுல் காந்தி மேற்கோள் காட்டியிருந்தாரு. விடிய காத்தால நாலு மணிக்கு வந்து ஜஸ்ட் ஃபார்ட்டி ஒன் செகண்ட்ஸ்ல ரெண்டு ஓட்டர்ஸை தூக்கி இருந்தாங்க. இதெல்லாம் இம்பாசிபிள், மனிதனால கூட செய்ய முடியாத அளவிற்கு செஞ்சிருக்கிறாங்க.
ம்
இது ஒரு ஃபேக்டரியா ஒரு சிஸ்டமேட்டிக்கா பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் விமர்சனம் வச்சிருந்தாரு. இப்போ ஏற்கனவே இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிற்கு இதே அந்த விசாரணை குழு என்பது முப்பதுக்கும் மேற்பட்ட முறை வந்து கடிதமா அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து விளக்கம் கொடுங்க, இந்த மாதிரி வந்து ஆயிருக்குன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு லெட்டர் அனுப்பியும் இசிஐ வந்து உரிய விளக்கம் வந்து தரல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு அப்பட்டமாக இந்த மாதிரி வந்து டெலிஷனுக்கு வந்து முயற்சித்திருக்கிறாங்க. இப்போது அந்த ஆபரேட்டர் உட்பட எல்லாரும் வந்து இப்ப பிடிபட்டிருக்காங்கிற பொழுது இதுக்கெல்லாம் சூத்திரதாரியாக இருந்தது யார்? யார் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும்? எலெக்ஷன் கமிஷனருக்கும் இதற்கும் நம்ம தொடர்பு படுத்தி பேசுவது என்பது சரியானது தானா?
கண்டிப்பா எலெக்ஷன் கமிஷனுடைய உத்தரவு இல்லாமல், எலெக்ஷன் கமிஷனுடைய ஆதரவு இல்லாமல் இதை செய்ய முடியாது. எலெக்ஷன் கமிஷனருடைய அந்த வலைத்தளம் வேண்டுமென்றே வல்லரபிலிட்டியோட உருவாக்கப்பட்ட வலைத்தளம் என்பதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். எனவே வந்து இது வந்து எலெக்ஷன் கமிஷனர் தான் இதுக்கு முழு பொறுப்பு. இந்த எலெக்ஷன் கமிஷனர் யாருடைய உத்தரவை பெற்று செய்தார் என்பது விசாரணைக்கு பின் தான் தெரிய வரும். நம்மளுக்கு அரசியல் ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது மோடி அண்ட் அமித்ஷா தான் எலெக்ஷன் கமிஷன் ஆப்ரேட் பண்றாங்க. ஒரு எலெக்ஷன் கமிஷனரே குற்றச்சாட்டு சொன்னார், நீங்கள் வந்து இத்தனை பேரை நீக்குங்க என்று ஒரு எலெக்ஷன் கமிஷனரே வந்து மோடி கூப்பிட்டு எங்களை வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு என்று சொல்லும் பொழுது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியான எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு பிரதமர் எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியும்? அதை எப்படி ஏற்க வேண்டும் என்ற அவசியம் என்ன, எங்கிருந்து வருகிறது? ஏனென்று சொன்னால் இவர்கள் அவர்களது அடிமையாக மாறிவிட்டதன் காரணமாக அவர்கள் அவர்களால் நியமிக்கப்பட்ட ஒரு எலெக்ஷன் கமிஷனர், அவர்கள் ஆட்டுவிக்க ஆட்டுவிப்பதை போல ஆடக்கொண்டிருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனர்களால் இது நடத்தப்படுகிறது. எனவே இது எலெக்ஷன் கமிஷன் தான் முழு பொறுப்பு. இதை பார்த்தும் பார்க்காதபடி கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறது சுப்ரீம் கோர்ட். இதை வந்து சூமூட்டோவாக ஆக்ஷன் எடுத்து இதை வந்து செய்ய வேண்டிய நிலையில் இருக்க வேண்டிய சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு கண்ணை மூடிக்கொண்டிருப்பதால் நீதி தேவன் இன்றைக்கு தூங்கி கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம்.
ம். இறுதி என்ன அப்போ இதுல ஒரே ஒரு விவகாரமாக கேட்டுக்கொள்வது சார். இப்போ தொடர்ந்து இந்த மாரி மால் பிராக்டிசஸ்லாம் சுட்டிக்காட்டப்படுது. அ ஃபர்தர் ஆக்ஷன்ஸ் எதுவும் இல்ல. உச்சநீதிமன்றமும் சுவோ மோட்டோவா வந்து ஏற்கனவே மகாதேவபுராவுக்கே வந்து பதிவு செஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு வலியுறுத்தல்களும் அரசியல் ஆர்வலர்களால் வந்து கூறப்படக்கூடிய நிலையில, மேலும் வலுப்பெறுது இல்லையா இந்த ஓட்சோருங்கிற அந்த விவகாரம். இப்போ மகாராஷ்டிராவுல நவம்பர் ஒண்ணாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறாங்க. Oppositions India bloc. There are ninety six lakh voters, fake voters வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மகாராஷ்டிரால வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து ஆதாரங்களுடன் கூட வெளிப்படுத்தி நாங்க மிகப்பெரிய போராட்டம் பண்ண போறோம் அப்படின்றாங்க. இது ஒரு புறம் நம்ம போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பொது வெளியில நம்ம எடுத்து வைக்கிறோம், சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையில் எடுத்து வைக்கிறோம். மற்றொரு புறம் உச்சநீதிமன்றமும் இன்னும் இந்த பீகார்ல உள்ள எஸ்ஐஆரை எடுத்துக்கோங்க, இன்னும் வரைக்கும் அதுக்கு இன்னும் தீர்வு வரல. தேர்தலே முடிஞ்சிடும் போல, இன்னும் பத்து நாட்கள் தான் இருக்கிறது. அப்போ என்னதான் தீர்வு? இது மேலும் மேலும் இந்த அலிகேஷன் வந்து விரிவடைந்து கொண்டே இருக்கு இல்லையா? இது எப்படி பார்க்குது?
ஜனநாயகம் இங்கே செயல்படவில்லை, ஜனநாயகம் செத்துவிட்டது என்பதற்கு இதை விட வேற என்ன சான்றுகள்? ஜனநாயகம் இங்கே இல்லை. எந்த குரலுக்கும் எலெக்ஷன் கமிஷன் மதிப்பளிப்பதில்லை, எந்த கேள்விக்கும் பதிலளிப்பதில்லை. எனவே எலெக்ஷன் கமிஷன் வந்து இன்றைக்கு மோடியினுடைய அடிமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக மாறிவிட்டது. அப்ப இந்த சூழல்ல வந்து நீங்க வேற எதை எதிர்பார்க்க முடியும்? சுப்ரீம் கோர்ட்டு வந்து இதுக்கு தலையிடுவதில்லை என்று சொன்னால் எங்க நீதியை தேடி எங்கே போவது மக்கள்? அதனாலதான் நான் திரும்பி திரும்பி நான் சொல்றேன், வந்து மக்களுக்கு அங்க ஒரு போராட்டம், பீகார்ல ஒரு ஒரு நாளைக்கு ஒரு போராட்டம், மகாராஷ்டிரா ஒரு போராட்டம் நடத்தி பிரயோஜனம் இல்லை. இது ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் பாரத் பந்த் நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவுடைய இயக்கத்தை ஸ்தம்பிக்க செய்து, அறவழியில் ஸ்தம்பிக்க செய்து போராட்டம் நடத்தி சுப்ரீம் கோர்ட் தலையிட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து சுப்ரீம் கோர்ட் தலையிட வைக்க வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு இசிஐ மூலமாக இந்த தேர்தலை ஒரு மிகப்பெரிய டிபேட் உருவாகும். அதன் மூலமாக மக்களது எதிர்ப்பை காட்டினால் மட்டும்தான் இந்த ஜனநாயகத்தினுடைய விளிம்பு அழி அழிவு ஜனநாயகத்தினுடைய அழிவின் விளிம்பிலிருந்து இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியவில்லை என்றால் காப்பாற்றுவதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் க தோணுகிறது. இதை இவர்கள் எதிர்க்கட்சிகள் செய்வதற்கு இவர்கள் எதிர்க்கட்சிகள் அந்த அளவுக்கு பக்குவமற்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் நாங்கள் ஜெயித்தால் போதும் என்ற நிலையில் அவர்கள் இருப்பதன் காரணமாக கண்டிப்பாக மோடி எஸ்ஐடி மூலமாகவும் எஸ்ஐஆர் மூலமாகவும் இவிஎம் மூலமாகவும் எலெக்ஷன் கமிஷன் மூலமாகவும் தொடர்ந்து மோடி பதவியில் இருப்பார். அவரை நீக்குவது என்பது முடியாத காரியம். எனவே வந்து இந்தியா முழுமைக்கும் ஒரு போராட்டம் நடத்தி, எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தி ஒரு தீர்வு கிடைத்ததோ அதை போல அறவழி போராட்டம் நடத்தி நாம் இந்தியா முழுமைக்கும் ஒரே நேரத்தில் நடத்தினால் மட்டும்தான் இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதில் நான் தெளிவா இருக்கேன். இதை செய்வதற்கு எல்லா கட்சிகளும் இணைய வேண்டும், பொதுமக்கள் இணைய வேண்டும். இணைந்து செய்தால் மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட்டை வலியுறுத்தி நடத்தக்கூடிய இந்த போராட்டம், சுப்ரீம் கோர்ட்டை தலையிட்டு ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டிய சூழலில் இந்த போராட்டத்தை உருவாக்கினால் மட்டும்தான் இது நடக்கும். இல்லை என்று சொன்னால் அங்க ஒரு போராட்டம், இங்க ஒரு போராட்டம், எதை பத்தியும் மோடி கவலைப்படுறதா இல்லை, எந்த ஜனநாயகத்தினுடைய குரலுக்கும் மோடி மதிப்பளிப்பதா இல்லை, எந்த ஜனநாயகத்தினுடைய குரலுக்கும் இசிஐ மதிப்பளிப்பதா இல்லை, சுப்ரீம் கோர்ட்டும் மதிப்பளிப்பதா இல்லை. எனவே மக்கள் திரண்டு, மக்களது சக்தி திரண்டால் மட்டும்தான் இதற்கு வழி கிடைக்கும் வெளியே. மற்றபடி வெட்டி பேச்சு, வீண் பேச்சு, ஆஹ் அங்கு ஒரு போராட்டம் இங்கு ஒரு போராட்டம் நடத்தி இதை சாதிக்க போவது ஒன்றுமில்லை.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.